தமிழ்நாடு அரசியல்வாதிகளுக்கு கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்துக்கு போறதுக்கான வழி இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அங்க போய் பார்த்த உடனே மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மக்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல எனக்கு தெரியாம தான் கேட்கறேன், அந்த கருணாபுரத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஏரியாஸ்ல வந்து கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு வருஷமா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையாவே கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரியே இருக்காங்களா? கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கவர்மெண்ட் கடைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா கள்ளச்சாராயம் விற்கிறவன் ஒரே நாள்ல எல்லாரையும் சாகடிச்சிட்டான். ஆனா கவர்மெண்ட் கடையில நிறைய மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் எழுதி பாட்டில்ல வச்சு விற்கிறானுங்க. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் அதை விற்கணும்? அது ஏன் கவர்மெண்ட்டே விற்கணும்? இதை வந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைப்போம், மது விலக்கை வந்து கொண்டு வருவோம், படிப்படியாக அமல்படுத்துவோம் அப்படின்னு ஆயிரத்தெட்டு விஷயங்களை வந்து சொன்னாலும் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்க மாட்டேங்குது. அதனால இந்த பத்து லட்சம் கொடுக்கறது எல்லாமே வந்து மக்களை வந்து டைவர்ட் பண்றதுக்காக மட்டும்தான். நீங்க கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சாலும் சரி, அல்லது கவர்மெண்ட் கடையில போய் வாங்கி குடிச்சாலும் சரி, எல்லாமே வந்து உயிருக்கு கேடுதான். இதனால பாதிக்கப்பட போறது நீங்களும் உங்க குடும்பம் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் குடிக்கிறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க.